பாம்பு கிடையாது, பாம்பு இல்லை, தேள் இல்லை.
இங்க பாம்பு இல்லையா? ஆ
பூரான் இருக்குதுன்னா அது வந்து பெரிய விஷப்பூரான், ஊரில் இருக்க மாதிரி விஷப்பூரான் இல்லை.
ஆ
இதை பாருங்க, எடுங்க சார், உங்களுக்கு ஒரு லக்கு.
ஆ.
பாருங்க, காட்டெருமை மேயுது.
எங்கங்க?
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, டக்குன்னு வாங்க. ஆனால் கொஞ்சம் மேடு தான், ஏறிடுவீங்க தானே.
ஆ
பாருங்க, கடமான வந்துருக்குது.
ஆஹா.
இப்படி தான் வாங்க. அப்புறம் கடுமுரடான பாதையில தான் போயிட்டு இருக்கு. செருப்பு போட்டிருந்தா கூட உங்களால் வர முடியாது. நாங்கள் இதெல்லாம் ஒரு நாளைக்கு 5 டைம் மேலே ஏறி வருவோம்.
இப்போ காட்டெருமை துரத்துச்சுன்னா கூட ஓட முடியாது,
வாங்க,
பயமா இருக்குண்ணே.
இங்கே வாங்க, இந்த இடத்துக்கு வாங்க, இங்கே வாங்க, வாங்க சார்.
இவ்வளோ பக்கத்தில் இருக்கும் துரத்துனா என்ன பண்றது?
ஒன்றும் பண்ணாது, வாங்க, பயப்படாத. இது பாருங்க, அப்படியே.
ஐயோ.
ஆ ஆ இப்போ எப்படி போஸ் கொடுக்குதா நல்லா? இப்போ பாருங்க, கால் வந்து 4 காலுமே வெள்ளையாக இருக்கும். பாதி காலுக்கு முட்டி காலுக்கும் கீழே
ஆ, அதெல்லாம் போய் நம்மளால எடுக்க முடியாதுண்ணே. ஆனால் பக்கத்தில் வருதுண்ணே.
வருது வருது.
நீங்கள் கூட ஓடிடுவீங்க, நான் எப்படிண்ணே ஓடுவேன்?
போனால் பயப்படாதீங்க, அப்படியே இறங்கி அதில் போயிடும். அவ்வளோதான். அப்போ கால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எடுங்க எடுங்க எடுங்க. வா, ஒன்றும் பண்ணாதுங்க, எனக்கு தெரியுங்க. அதெல்லாம் வயசான எருமை டயர்டாகி போகுது. வாங்க போகலாம், இது ஓவருங்க. மறந்து
அண்ணே, இவ்வளோ நேரம் நீங்கள் பண்ணீங்களே அதானே பயமுறுத்தி விட்டு
பயமுறுத்தி எவ்வளோ பக்கத்தில் கொண்டாந்து காட்டணும் பார்த்தீங்களா?
பெரிய விஷயம்.